கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசு வீட்டில் சுக்கிரன் வந்து ஃபர்ஸ்ட் அமர்றான். இந்த தனுசு வீடு அப்படின்றது உங்களுக்கு என்ன பாவம்? நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தில் சுக்கிரனோட அமர்வு அப்படின்றது என்ன ஆஸ்பெக்டை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் அப்படின்றது கொடுக்குங்க. இல்லை எந்த விதமான சந்தேகமும் இல்லை, சாலிடாக நம்பலாம். ஏதோ ஒரு விதத்தில் அந்த கம்ஃபர்ட்ன்றது 10 பைசா கம்ஃபர்ட்டானா இருக்கலாம், இல்லை 10,000 ரூபாய் கம்ஃபர்ட்டானா இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட். ஆப்வியஸ்லி உங்களோட அறிவு திறமை, பேச்சு திறன், மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்ப சாதுரியமாக பேசி அட்ராக்ட் பண்ணுறது, வசீகரமாக பேசி அட்ராக்ட் பண்ணுறது, எப்படி ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை வாங்குறது, எப்படி ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி சாதிக்கிறது, இப்படி பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்வியஸ்லி வந்துடும். நான் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ட்ரேடிங் பண்ணுறவங்க நான் வந்து பிளான் பண்ணுறேன், நான் நிறைய அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு சார்ட் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். இந்த காலகட்டம் இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின் போது அதனோட லாபம் நிறைய வரும், மோர் தென் 60% வரும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். பிளான் பண்ணி ரொம்ப நாள் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தேன். அதில் இன்வெஸ்ட் பண்ணேன். எனக்கு அந்த மோர் தென் 60% நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துச்சுங்க. ஒரு பெருத்த லாபம். இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு அந்த போஸ்டிங் அப்படின்றது கொடுத்துருவாங்க. போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல கொஞ்சம் லாங் லீவ் போட்டுக்கணும். அந்த போஸ்டிங் அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடி அங்கே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். பொதுவாக ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி அங்கே இருக்க ப்ளஸ்ஸை யோசிக்கிறீங்களோ இல்லையோ, அங்கே நெகட்டிவ் ஏதாவது இருக்கா, கான்ஃப்ளிக்ட்ஸ் ஏதாவது இருக்கா, அதை ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தனுசு ராசியில வந்து அமர்றார், பெயர்ச்சியாகி அமர்றார். அது என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் 20 2025 ஜனவரி 13 2026 வரைக்கும் ஏறக்குறைய 33 நாட்கள் தனுசுல அமருவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சுக்கிரனை தொடர்ந்தே புதன் வருவார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 29 டிசம்பர் மாதம், அதாவது டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 16 வரைக்கும் தனுசுல அமருவார். பொதுவாக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா, லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே காதல், அதிர்ஷ்டம், சுகபோக வாழ்க்கை, இனிமை, சந்தோஷம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவன். அதுக்கும் மேலே காதல், காமம், பள்ளியறை இதுவும் உண்டு. புதன் அப்படின்னாலே சமயோஜித புத்தி, என்னோட அதீத புத்திசாலித்தனம், ஸ்மார்ட் ஒர்க், சாதுரியம், இதெல்லாம் குறிக்கக்கூடியவன். பொதுவாகவே இந்த புதன் வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல 4ஆம் பாவத்துல இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சுகதாயாஸ்தானம். இங்க புதன் இருக்கான் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் அந்த ஜாதகத்துல பெருமளவு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் நடக்கக்கூடியது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடியது நிறைய விஷயம் ஒன்றுத்தோட ஒன்று கனெக்ட் பண்றது யாரு அப்படின்னா புதன் தான். புதன் சுபரோட சேரும்போது சுபனா வேலை செய்வான், அசுபனோட சேரும்போது அசுபனா வேலை செய்வான். தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிப்பான். புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஈரக்களிமண் அப்படின்னு சொல்லலாம். அதை பிள்ளையராவும் பிடிக்கலாம், குரங்காவும் பிடிக்கலாம். அப்படிப்பட்ட சுக்கிரனும் புதனும் இணைவு இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு யோகமான விஷயங்களை கொடுக்க போகுது. அந்த விதத்தில் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் போது நேரம் தவறாமல் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசு வீட்டில் சுக்கிரன் வந்து ஃபர்ஸ்ட் அமர்றான். இந்த தனுசு வீடு அப்படின்றது உங்களுக்கு என்ன பாவம்? நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தில் சுக்கிரனோட அமர்வு அப்படின்றது என்ன ஆஸ்பெக்டை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் அப்படின்றது கொடுக்குங்க. இல்லை எந்த விதமான சந்தேகமும் இல்லை, சாலிடாக நம்பலாம். ஏதோ ஒரு விதத்தில் அந்த கம்ஃபர்ட்ன்றது 10 பைசா கம்ஃபர்ட்டானா இருக்கலாம், இல்லை 10,000 ரூபாய் கம்ஃபர்ட்டானா இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். இந்த இணைவு அப்படின்றது அதுக்கும் மேலே இது வந்து இணையவும் இணையுது பின்னாடி இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த கம்ஃபர்ட் அதிகமாகும். டிஃபால்ட்டாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் இப்போ இவ்வளோ நாள் வந்து பாருங்கள் ஒரு டூ வீலரில் போயிருந்தேங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் தான் வச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லியான பைக் வாங்கிட்டேன், கொஞ்சம் ஸ்பீடாக போகிற பைக் வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக எனக்கு இருக்குங்க. அம்மா ஃபுல் ஃப்ளெட் சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மா வந்து பாருங்கள் ஃபிசிக்கலி சப்போர்ட்டிவாக இருக்காங்க, மென்டலி சப்போர்ட்டிவாக இருக்காங்க, எக்கனாமிக்கலி சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ஸ்பிரிச்சுவலி சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நான் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா எங்கள் அம்மா உழுந்து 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 சாமி கும்பிட்டு அந்த வேலையை கடவுளோட அனுகிரகத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த வேலை நல்லபடியாக நடக்குது அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பொதுவாக உங்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு? புதன் பகவான். புதன் பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா? நட்பு. சுக்கிரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 2க்கு அதிபன். அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்னால இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், கம்ஃபர்ட், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமையாக பேசுவீங்க. கன்னி பெருசாக பேச மாட்டாங்க, ஆனால் இப்போ பேசினா இனிமையாக பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க, எல்லாரு கூடயும் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஆப்வியஸ்லி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடந்துரும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், புதன் வந்து இணையிறான். புதன் இணையிறான் அப்படின்னும் போது உங்களோட கன்னி வந்து பார்த்திங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட ராசி அதிபன் இவன் வந்து இணையிறான். இவன் வந்து பாருங்க உங்களுக்கு சுயஸ்தானத்துக்கும் 10க்கும் அவன் தான் அதிபன். சுயஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்றா அப்படின் போது ஆப்வியஸ்லி உங்களோட அறிவு திறமை, பேச்சு திறன், மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்ப சாதுரியமாக பேசி அட்ராக்ட் பண்ணுறது, வசீகரமாக பேசி அட்ராக்ட் பண்ணுறது, எப்படி ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை வாங்குறது, எப்படி ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி சாதிக்கிறது, இப்படி பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்வியஸ்லி வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இணைவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சு திறன், செயல்திறன், கலைகளில் ஆர்வம், இது எல்லாத்தையும் கலைகளில் ஆர்வம் மட்டும் இல்லை, நம்ம செய்கிறோம், அந்த கலைகளை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா வெற்றியும் கொடுக்கும் அப்படின்றதுல டவுட் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நடிக்கிறவங்க, இந்த ட்ராமா ஆர்டிஸ்ட், இவங்களுக்குலாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுகபோகமான வாழ்க்கை அப்படின்றது கிட்டும். ஒரு விதமான கம்ஃபர்ட் லைஃப், நாலாம் பாவத்தில் இணையிறாங்க இல்லையா, அப்படின்றது கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, நல்ல தாய்க்கும் மகனுக்குமான, தாய்க்கும் உங்களுக்குமான ஒரு நல்ல உறவு அப்படின்றது வரும். அசையா சொத்துக்கள், நிலம், வீடு மூலம் பண வரவு, பண ஆதாயம். பூர்வீகத்தில் சொத்து இருக்குங்க, அது வந்து நாங்கள் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல, வியாபாரம் பண்ணிடலாம்னு நினைக்கிறோம், வியாபாரமாகி அதுலேருந்து காசு அப்படின்றது வரும்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி அப்படின்றது புதன் உச்சமடையக்கூடிய வீடு, சுக்கிரன் நீச்சமடையக்கூடிய வீடு. ஸோ பொதுவாக வந்து சுய ஜாதகத்தில் அப்படி இருக்குது அப்படின்னா, இருந்தாலும் இந்த நாலாம் பாவத்தில் இவங்க ரெண்டு பேரும் கன்னியில் உட்கார்ந்தாங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நாலாம் பாவத்தில் சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றது நம்மளுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோன். எதனால்? ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாம் இந்த ஆர்கிடெக்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மீடியா, இவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். இவங்க ரெண்டு பேரும் இணைவு அப்படின்றது உங்களோட கம்ஃபர்ட் ஜோன். எதனால் வருது? என்னோட கம்ஃபர்ட் சும்மா அனாமத்தா வந்துடலைங்க, என்னோட அதீத புத்திசாலித்தனம், என்னோட சமயோஜித புத்தினால வருது. நான் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ட்ரேடிங் பண்ணுறவங்க நான் வந்து பிளான் பண்ணுறேன், நான் நிறைய அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு சார்ட் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். இந்த காலகட்டம் இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின் போது அதனோட லாபம் நிறைய வரும், மோர் தென் 60% வரும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். பிளான் பண்ணி ரொம்ப நாள் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தேன். அதில் இன்வெஸ்ட் பண்ணேன். எனக்கு அந்த மோர் தென் 60% நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துச்சுங்க. ஒரு பெருத்த லாபம் அப்படின்றது வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் அம்மா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவீங்க. என்னோட படிப்பு சார்ந்து என்னோட கம்ஃபர்ட் இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லைன்னா ஒரு கன்சர்னில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க. இந்த காலகட்டம் யோசிப்பீங்க, என்னோட ஒரு டேலண்ட்டுக்கு ஒரு கம்பெனி நாங்கள் பார்த்தோம், அந்த கம்பெனியில் வந்து சும்மா ஆன்லைனில் பார்த்தேன், அந்த கம்பெனியில் நல்ல ஒரு போஸ்ட்டும் கொடுத்து நல்ல சேலரியும் கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருக்கான். அப்போ நம்ம ஏன் அந்த ரெஸ்யூம் அந்த கம்பெனிக்கு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி போடுவீங்க. போட்டால் அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு போட மாட்டீங்க, ஒரு 7-8 கம்பெனிக்கு போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் இல்லையா, 7-8 கம்பெனிக்கு போடுவீங்க. அதில் 2 கம்பெனியில் கால் ஃபால் பண்ணுறான், ரெண்டுத்துலேயும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. எந்த அளவுக்கு அட்டன் பண்ணுவீங்க? இந்த காலகட்டத்தில் இன்டர்வியூ வந்துச்சுன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக பேசுவீங்க, ரொம்ப எக்ஸலண்ட்டாக பேசுவீங்க. பேசுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே உங்களை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு அந்த போஸ்டிங் அப்படின்றத கொடுத்துருவாங்க. போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் லாங் லீவ் போட்டுக்கணும். அந்த போஸ்டிங் அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடி அங்கே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். பொதுவாக ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி அங்கே இருக்க ப்ளஸ்ஸை யோசிக்கிறீங்களோ இல்லையோ, அங்கே நெகட்டிவ் ஏதாவது இருக்கா, கான்ஃப்ளிக்ட்ஸ் ஏதாவது இருக்கா, அதை ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லாங் லீவ் போட்டுட்டு அங்கே ஒரு 1 or 2 months நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சூப்பராக செட் ஆகுது அப்படின் போது இந்த வேலையை நீங்கள் விடலாம். நீங்களே இப்படி தான் செய்வீங்க, இருந்தாலும் நாங்கள் ஒரு ஐடியா சொல்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் விடுங்க அப்படின்றோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ரிட்டர்ன் நிறைய வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின் போது யோசிக்கணும். ஏன்னா சனி கண்டக சனியாக இருக்கா உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதனோட ரிட்டர்ன்ஸ் பெருசாக வரும். இருந்தாலும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லைங்க. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இல்லைம்மா இந்த காலகட்டம் எக்ஸாக்டாக எனக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா சில விதமான ட்ராப்ஸில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிகிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா பிள்ளைங்க சார்ந்து நீங்கள் சொன்ன விஷயம் எங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நாங்கள் இருக்கோம், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இதுக்கு மேலே திருமணம், குழந்தை பாக்கியம், புது வீடு கட்டுறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது சார்ந்து நீங்கள் வந்து டவுட் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டேரெக்டாக வந்து நாங்கள் தனுசுங்க, எங்களுக்கு என்னங்க வரும் அப்படின்றாங்க. அந்த டேரெக்டாக தனுசுக்கு நாங்கள் இங்கே பலன் சொல்லிடுறோம். டேரெக்டாக நீங்கள் மேஷமா மேஷத்துக்கான பொதுவான பலன் சொல்லிடுறோம். உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் அனுப்பணும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.